மருத்துவர் மருத்துவராகவே பெரியாரை பார்த்தார். மருத்துவராக பெரியாரை பார்த்தது மட்டுமல்ல, அவருக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன், ஐயா அவர்களுடைய உரையிலேயே அந்த கருத்து ஐயா அவர்களாலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாவே சொல்கிறார், அதுக்கு முன்னால் நானே அதை தொகுத்தேன். மருத்துவர்களுடைய முறையில் ஃபிசிஷியன்ஸ் கியூர், சர்ஜன்ஸ் கியூர் என்று ரெண்டு உண்டு ஐயா சொல்கிறார் பெரியார். எனக்கு எப்பவுமே ஃபிசிஷியன்ஸ் கியூர் பாருங்கள், வைத்தியத்தில் நம்பிக்கை கிடையாது, அறுவை சிகிச்சையில் தான் நம்பிக்கை. ஏன்னா கேன்சர் புற்றுநோய் மாதிரி வந்ததுன்னா எந்த பாகத்தை வெட்டினால் மனிதன் பிறத்தால் வெட்டுகின்ற பாகத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, வாழ வேண்டும், அவனை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் என் உரிமை என்று சொன்னார். எனவே வாழும் உரிமையை கூட பெரியாரின் மனித உரிமை பெற்றிருக்கிறது என்பதை அழகாக சொன்ன எழிலன் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் புத்தகத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்த மற்றொரு எழிலரசு அவர்கள் ரெண்டு எழில் சொன்னாங்க. அதுதான் மிக முக்கியம். எழிலுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இந்த எழில்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறார்கள், பேசினார்கள்ங்கிறத விட ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னா, எழில்னா அழகு. அந்த அழகுக்கு வந்து விளக்கம் சொன்னார் பெரியார். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னார். இந்த மானம் அறிவு ரெண்டு இணைஞ்சதுனால இந்த உணர்வாளர்கள் இவர்கள் ரெண்டு பேருமே மிகப்பெரிய அளவில் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு அடுத்து நம்முடைய நண்பர் முதுபெரும் ஆய்வாளர், மனதில் பட்டதை யாருக்காகவும் எதற்காகவும் மறைக்க தெரியாததுனாலே பல விஷயங்களை வாய்ப்புகளை இழந்த ஒரு பெரிய உண்மையாளர், உண்மை போராளி நம்முடைய ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள் ஆவார்கள். போராமே அவர் அவர் ரொம்ப அழகாக என்ன நடந்ததோ அப்படியே சொன்னார். அவருக்கு எப்பவுமே எழுதுறதுல கூட தனியாக ஒப்பனை வைத்து எழுத தெரியாது. அவர் ஸ்கேன் சென்டர் நடத்துகிறவர், அவர் தான் மிக முக்கியம். என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து காட்ட வேண்டும் நினைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் அற்புதமாக ஐயா நம்முடைய நிலவு கணேசன் அவர்களுடைய பற்றி அவர் எங்கே சந்தித்தார், என்ன நிலை, அரங்கண்ணர் எப்படிப்பட்டவர் என்று எல்லாம் செய்திகளை எடுத்து சொல்லி பல செய்திகளை மிக அருமையாக நீண்ட ஒரு நேரம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். சுருக்கமாக பேசுவது என்பது பேச்சுக்கலையிலேயே ரொம்ப கடினமான கலை. ரொம்ப அதில் யாருக்காவது முதல் பரிசு கொடுக்கணுன்னா ஒரு நிமிடத்தில் சொல்லி உலகத்தையே வரக்கூடிய அளவிற்கு பயிற்சி பெற்ற ஒரு ஒருவர் இருந்தால் அவன் நம்முடைய பேராசிரியர் சுபவீ என்பது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மிக முக்கியமாக அப்படிப்பட்ட அருமையான நல்ல அழகாக எடுத்து சொன்னார். அதற்கடுத்து ஏற்புரை நன்றி உரை என்ற முறையில் நம்முடைய நூலாசிரியர், மானிட உரிமையாளர், மனித உரிமை காவலர் தந்தை பெரியார் என்ற ஒரு ஆய்வு நூல், அவருடைய டாக்டரேட் அந்த ஆய்வு நூல், இது டெசர்டேஷன் சொல்வார்கள், அதை அடிப்படையாக கொண்ட அந்த நூலை நன்றி செலுத்துவதற்கு சொன்னார். அவரை பற்றி அதிகம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முழுக்க முழுக்க எங்களுடைய பிள்ளையை நாங்களே பாராட்டி கொண்டால் எப்படித்தான் முதலா சொன்னேன். அவரை ஒவ்வொரு கட்டத்திலையும் பாதுகாத்து எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைய செய்கின்ற பொறுப்பு என்னுடைய பொறுப்பு, எங்களுடைய பொறுப்பு, எங்கள் குடும்பத்திலே ஒருவர் அவர். ஆகவே தான் அதை அவரை பற்றி பாராட்ட வேண்டியதோ மற்றதோ இல்லை. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சொன்னதில் இன்றைக்கி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக இருந்தது. பல கெட்ட பழக்கங்களை அதில் சேர்ந்ததில் தான் நான் நல்லா விட்டேன்னு சொன்னார். இன்னமும் ஒரு சில கெட்ட பழக்கம் இருக்குது அவர்கிட்ட. அவருடைய துணைவியார் இங்கே இருக்காங்க, வாழ்வியார் இங்கே இருக்காங்க. அது சொல்லணும். நானும் கவிஞரும் சேர்ந்து சொல்லக்கூடியது என்னன்னா, எழுத்து சோம்பல். இன்னமும் இருக்கு. புத்தகம் எழுதிட்டாரு. ஆனால் ஒவ்வொரு நேரமும் நான் சொல்லுவேன், என்னையா ஒரு சம்பவம் இவ்வளோ நல்லா சொல்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, உடனே இதை எழுத வேண்டியதானே, எழுதணும் அப்படின்னா எழுதணும். நம்ம தோழர்கள் அது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற தோழர்கள்லாம் நல்ல அறிவார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், கொள்கை குடும்பத்தை சார்ந்தவர்கள், திராவிட குடும்பத்தை சார்ந்தவர்கள், சிந்தனையாளர்கள். எழுதணும். படிக்கிறது மட்டுமல்ல, எழுத்துக்கும் பேச்சுக்கும் என்ன வித்தியாசம்னா, பேச்சு எவ்வளோ நேரமானாலும் கேட்டாலும் அது மறந்து போயிடும், அதுக்கு ஆதாரம் இருக்காது. ஆனால் அது எழுத்தாக வருகிற நேரத்தில் தான் எப்படி இருக்காங்க. கவிஞர் இருக்கார், அவர் ஒரு ஆவணம் மாதிரி எல்லாவற்றிலையும். யாருக்கு சந்தேகம் வந்தாலும் சுபவீ அவர்கள் சொன்ன மாதிரி அவர் உடனே சொல்லுவார். ஆனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ எழுதுகிறாரு, மிக முக்கியமாக பத்தி பத்தியாக எழுதுறதை விட அதை படிக்கிறாங்களோ இல்லையாங்கிறதுக்காக ரொம்ப கவனம் எடுத்துக்கிட்டு ஒரு பத்தின்னு ஒன்று எழுதுகிறார். அதுதான் மிக முக்கியம். இந்த ஒரு பத்தியே புத்தகமாக வந்திருக்கு மிக முக்கியமாக. ஆகவே தான் முதல்ல அவர்கள் இன்னும் எழுதணும். அதுதான் உரிமையோட உறவோடு நாம் சொல்கிறோம், இது நம்முடைய குடும்பம். அதே மாதிரி இன்றைக்கு நூற்றாண்டு விழாக்கள் நிறைய நடத்தணும். அதில் யார் வேர்கள் பற்றி விழுதுகள் பாராட்டணும், அதுதான் மிக முக்கியம். அதை சொல்வதற்காகத்தான் ஐயா நிலவு கணேசர் அவர்கள், அந்த நூற்றாண்டு விழா நாயகர், நம்முடைய செல்வமணி அவர்களும் அதே மாதிரி அவருடைய தோழர் விழுது அவர்கள் அந்த அமைப்பு செயலாளர் அவர்களும் இதுக்கு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்குது பாருங்க, மிகுந்த பாராட்டுக்குரியது. வேற யாரும் இந்த அளவிற்கு அவர்கள் செய்திருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு ஆதரவு இந்த குடும்பம் மிக முக்கியமான குடும்பம். என்னை பொறுத்தவரை நிறைய சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னென்னா, நான் பள்ளி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து பத்து வயது சிறுவனாக இந்த இயக்கத்திலிருந்து மேடைக்கும் மற்றதுக்கும் பழகிற காலத்திலிருந்து தெரிந்த அறிமுகமான குடும்பத்தை அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு பெரியார் திடலிலே பெற்றிருக்கிறோங்கிறது இது ஒரு கிடைக்க முடியாத ஒரு பேராக செய்ய வேண்டிய கடமையாக நான் கருதுகிறேன். அதுதான் நாங்கள் எல்லோருமே திராவிட இயக்கத்துக்கு, திராவிடர் கழகத்திற்கு இது ஒரு பெரிய பெருமையானது. ரொம்ப அதிசயமாக இருக்கும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த அற்புதமாக தயாரித்திருக்கிற இந்த நில திராவிட செம்மல் நல்ல தலைப்பு, நிலவு கணேசன் நூற்றாண்டு அகவை சிறப்பு மலர். இந்த மலரில் ரொம்ப மலரில் பல செய்திகள் எல்லாரை பற்றியும் ரொம்ப அருமையாக தொகுத்து எல்லா வேலைகளையும் செய்திருக்கிறார்கள்னாலும் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள், நம்முடைய ஒவ்வொருத்தருடைய அமைப்பு முறை, வாழ்த்து செய்திகள், இது அத்தனையும் போட்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் சொன்னாலும் இதில் ரொம்ப மிக முக்கியம் இந்த குடும்பத்தினுடைய வேர் எங்கே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ஐயா கணேசன் அவர்களுடைய தந்தையார் பதிவாளர் பூவராகனார் அவர்கள், அவர் அது ரொம்ப அழகாக எடுத்து சொல்லும்போது கவிஞர் அவர்கள் எல்லாரை பற்றியும் ஒரு வேகமாக தலைமை உரையில் எடுத்து சொன்னார். பூராமே சின்ன சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சின்ன சேலத்தில் அவர் இருக்கார். ஒவ்வொரு ஊரில் அவர் போனார்னா அவர் அன்னைக்கு பதிவாளர்களாக யார் இருந்தாலும் பல பதிவாளர்கள் இயக்கத்தில். எனக்கு இதை பார்த்த உடனே இயக்கத்தில் பதிவாளர்களாக இருந்து என்னென்ன இயக்க தொண்டு செய்தவர்களே ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. அந்த பட்டியலே ஒன்று தொகுப்பணும். அப்படிப்பட்ட அளவுக்கு அரசு உத்தியோகத்தில் இருந்தவர்கள் த அந்த காலத்தில் பேச முடியாது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அளவிற்கு துணிந்து அவர்கள் செய்த நேரத்தில், அவர்களை பார்த்த நேரத்தில் இங்கே ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. மற்ற கட்டுரைகள்லாம் கணேசன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, ஆனால் அவருடைய தந்தையார் அவர்கள் எழுதிய கட்டுரை இருக்கு பாருங்க, தந்தை பெரியாரை எவ்வளவு காலத்துக்கு முன்னால் கண்டார் அப்படிங்கிறது. இதை விட என்ன ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா இந்த மேடைக்கு? அவர்கள் குடும்பம்னா நாம் எல்லாரும் ஒரு குடும்பம்தான். கொள்கை உறவு குடும்பம், குருதி குடும்பம் வேற, கொள்கை உறவு குடும்பம்னா எல்லாம் ஒன்று தான். ஆனால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லும்போது நிலவு கணேசனார் அவர்களுடைய விடுதலைக்கு தொடர்புள்ளவர்கள், குடியரசில் இருந்தவர்கள், அவர்கள் எந்த நிலையிலையும் மாணவ பருவமாக அவர்கள் இருந்த காலத்திலிருந்து எல்லாவற்றுக்குமே நான் ஒரு பள்ளி மாணவராக இருந்து இயக்கத்தில் இருந்ததுனால நேரடியாக பல செய்திகளை அறிந்தவர்கள், பழகியவர்கள். ஐயா அவர்கள் அவருடைய தந்தையார் அவர்களானாலும் அதே மாதிரி அவர்களுடைய கணேசனார் அவர்களுடைய அடுத்த அதாவது த சகோதரர் சோலையப்பன் அவர்களானாலும், டாக்டர் பழனியப்பன் அவர்களானாலும், சேரலாதன் வரையில் இந்த மற்ற தோழர் வரையில் இந்த அப்படியே ஜீனியாலஜி வரிசையாக வந்ததுன்னா ஏராளமாக இருக்கும். பூராமே ஒவ்வொருவருமே மிகப்பெரிய அளவிற்கு அவர்கள் எல்லோரும் வந்ததில் இங்கே ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். ஐயா பெரியார் அவர்களை முதன் முதலில் நான் கண்ட நாள் முதலாய் அப்படிங்கிற தலைப்பில் மிகப்பெரிய அளவுக்கு ஆய்வாக இருக்கும். அந்த கட்டுரைக்கு ஒரு படம் போட்டிருக்காங்க. அந்த படத்தில் பக்கத்தில் ஐயா பூவராகனாருடைய படத்து பக்கத்தில் ஐயா கையை பிடிச்சிட்டு இருப்பார். பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பல பேருக்கு தெரியாது, இவங்க பேர் போடலை. அவர் தான் சிதம்பரம் asiriyar என் வி ராமசாமி அவர்கள். என்விஆர் என்று அழைக்கப்படக்கூடிய பல மாணவர்களை உருவாக்கிய சாரணியர் இயக்கத்திலையும் மிகப்பெரிய அளவில் இருந்தவர். எல்லாவற்றையும் விட ஓய்வு பெற்று திராவிடர் கழகம் ஐயாவுக்கு பிறகு அம்மா தலைமையேற்ற நேரத்தில் திராவிடர் கழகத்தில் ஒரு சலசலப்பு சிதம்பரத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் பழையவர்களெல்லாம் நான் திராவிட கழகத்தை அம்மாவை எதிர்க்கிறேன்னு சொன்னாங்க மணியம்மையாரை. அந்த நேரத்தில் துணிச்சலாக இருந்து பெரியார் ஐயா யார் அடையாளம் கண்டார்களோ அவர்தான் தலைவர் என்று சொல்லி அவர் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டவர் என்விஆர் அவர்கள் ஆவார். இது ரொம்ப பேர் அது அவருடைய நூற்றாண்டு விழாவை அவரை அழைத்த நூற்றாண்டு தான் பிற்பாடு இங்கே நடத்துகிறோம். அதுதான் மிக அவரே வந்தார் இங்கே மிகப்பெரிய அளவுக்கு. இளங்கோ மற்றவர்கள் எல்லாரும் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அழைத்து வந்து இந்த மேடை. எனவே அவருடைய குடும்பத்துக்கு இது ரெண்டாவது நூற்றாண்டு விழா. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். மிகப்பெரிய என்விஆர் அவர்களே இங்கே வந்து அவர்கள் உட்கார்ந்து பேசினார்கள். அவரிடத்துல பேட்டி எடுத்து பதிவு பண்ணியிருக்கிறார் நம்முடைய கவிஞர் அவர்கள் மற்றவர்கள் இது எல்லாவற்றையுமே. அப்படி ஒரு அற்புதமான ஒரு செய்தி. எல்லாவற்றையும் விட சுருக்கமான நேரத்தில் சொல்கிறேன். விடுதலைக்கு அவர் இருந்தார், கட்டுரை போட்டதை பற்றியெல்லாம் சொன்னார். நிலவு எவ்வளவு ரொம்ப குளிர்ந்ததோ அதே மாதிரி தான் கணேசனார் ரொம்ப குளிர்ந்தவர். மற்றவர்கள்லாம் சூரியன் மாதிரி இருந்தாலும் இவர் வந்து நிலவு அதிகமாக பேச மாட்டார், கொஞ்சம் புன்சிரிப்போடு இருப்பார். அதுதான் மிக முக்கியம். மற்றவர்கள் எல்லோருடையும் விடுதலை அலுவலகத்தில் அவர் பணியாற்றிய காலத்தில் மாணவர்களாக இருந்து நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய பேராசிரியருடைய தந்தையாருக்கும் பூவராகனார் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு இப்படி வந்த நேரத்தில் எப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏன் அந்த உணர்வோடு tamil படிக்க ஆரம்பித்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர், நாவலர், அவர்களுக்கு பக்கத்தில் அதேட உட்கார்ந்து ஒரே பெஞ்சில் அமைந்த அந்த டெஸ்கில் அமர்ந்த பெருமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலவு கணேசனார் அவர்கள். பத்திரிகை விடுதலையில் இருந்து கொண்டே அவர் ஆரம்பித்த போது ஒரு சின்ன மாத பத்திரிக்கை மாதிரி நிறைய பத்திரிகைகள் பட்டியல் சொன்னார் பாருங்க. அந்த மாநில மாத பத்திரிகையில் நிலவுங்கிற தலைப்பை அவர் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு நலம்புத்தூர் அவங்களுடைய மிக முக்கியம், புத்தூர் கிழார் அப்படிங்கிற புனைவேர் வைத்துக்கொண்டு புத்தூர் கிழார் அப்படின்னு எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு எல்லாம் செய்த உடனே யாரும் நினைக்க முடியாத ஒன்றை அமைதியாக செய்தார். என்னன்னா, அந்த காலத்தில் பெரிய அளவுக்கு ஆரியம் எப்படி தங்களுடைய பண்பாட்டு படையெடுப்பை அவர்கள் செலவு பண்ணுவார்கள் என்று உதாரணம் என்னன்னா, தீபாவளியை வச்சு தீபாவளி மலர், தீபாவளி மலர், தீபாவளி மலர், ஆனந்தவுடன் தீபாவளி மலர், அது பெரிய அளவுக்கு விளம்பரம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் முடியதே பருவாங்க, பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் தீபாவளி மலர் போட்டார். ஆனால் பண்பாட்டு படையெடுப்பை எதிர்ப்பதுதான் திராவிடர் கழகத்தினுடைய நோக்கம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வரும்போது பண்பாட்டு படையெடுப்பு அதுதான். இப்போ இந்திய கூட மொழிங்கிற முறையில் எதிர்க்கலை, பண்பாட்டு திணிப்பு அது. திராவிட பண்பாட்டை அழிக்கிறார்கள். தமிழனா திராவிடனா என்று சொல்லும்போது திராவிட பண்பாடு. எனவே பண்பாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அந்த அடிப்படை வெறும் மொழியை வைத்து மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு அடிப்படை வர வேண்டுமானால் திராவிட அடிப்படை. ஆகவே அந்த பண்பாட்டை மிக முக்கியமாக வைத்து கொண்டு பார்க்கும்போது இந்த பண்டிகைகள் நமக்கு உண்டா? தமிழன் தமிழன்னு சொல்கிறவனை கேட்குறோம். மிக முக்கியமாக ஒன்றே ஒன்று, நீ tamil புத்தாண்டுன்னு சொல்கிறியல, ஒரு வார்த்தையாவது tamil சொல் உண்டா? அதுக்கு கதை உண்டா? அதை இப்படி எல்லாவற்றையுமே கேட்கக்கூடிய அளவிற்கு வரும்போது திராவிடத்தினுடைய சிறப்பு என்ன என்பது அதிலே தெளிவாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஐயா தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அந்த அடித்தளம் என்னன்னா, எங்கெங்கிருந்து ஆரியம் தன்னுடைய விதைகளையெல்லாம் விதைத்து நம்முடைய பண்பாட்டை அழித்திருக்கிறார்களோ அதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று கருதித்தான் தீபாவளி கொண்டாடாதீர்கள். ஒரே ஒரு நம்முடைய விழா என்று சொன்னால் அது பொங்கல் விழாதான், அறுவடை திருவிழாதான், அதுதான் திராவிடர் திருநாள், உழவு த உழவர் திருநாள், அதில் மூட நம்பிக்கை கிடையாது என்று சொல்லி திராவிடர் திருநாள் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்ற நேரத்தில், தீபாவளி மாதிரி வருகிற நேரத்தில் அந்த பண்டிகை என்ன சொல்கிறோம், தீபாவளி கொண்டாடாத தீரர்கள் அப்படின்னு பட்டியல் போட்டு அதில் kalaingar பேரெல்லாம் வரிசையாக வரும். அன்னைக்கு கருச்சட்டை போட்டுருங்க என்று சொல்வார்கள். தீபாவளியை கொண்டாடாத தீரர்கள்னு ஒன்று ரெண்டு மூணுன்னு அந்த காலத்தில் பட்டியல் போடுவார்கள் மிகப்பெரிய அளவிற்கு. அந்த நேரத்தில் அந்த கருத்தை வளையறதுக்காக நரகாசுர வதை மற்றதெல்லாம் போட்டு மிகப்பெரிய அளவுக்கு தீமையை நன்மை மிகப்பெரிய அளவு கொள்வதுன்னு ஒரு வியாக்கியானத்தை பண்ணி இப்படியெல்லாம் வந்த நேரத்தில் தீபாவளி மலர்கள் வரும். ஆனந்தவுடனுக்கு போட்டியாக கலைமகள் தீபாவளி மலர் வரும், அப்புறம் இன்னொரு தீபாவளி மலர் வரும். இந்த காலத்தில் வேற யாருக்கும் தோன்றாத ஒரு கருத்து நம்முடைய நிலவு கணேசன் நூற்றாண்டு விழா நாயகருக்கு தோன்றிற்று. அதுதான் எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு. பல பேருக்கு இது தெரியாது, நான் சொல்லி இதை பதிவு பண்ணோம். அதுதான் யாரும் தீபாவளி மலர் போட்டப்போ இவர் ஒரு விளம்பரம் போட்டு ஸ்பெஷலாக தனியாக அந்த புத்தகத்தில் என்ன பண்ணாங்க, நரகாசுரன் மலர். இதுவரையில் கேள்விப்பட முடியாது. நரகாசுரன்னா ஏதோ அது என்னன்னா மிகப்பெரிய அளவு அசுரனுங்கிற வார்த்தை இருக்குங்களே, அது ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இன்றைக்கும் பயன்படுத்துகிறான். இன்றைக்கும் அசுரர், இன்றைக்கி வர்றவர் வந்து ஓட்டு கேட்க வந்தவர் கூட அசுரரை பற்றி பேசுகிறார். அதுதான் மிக முக்கியம். ஓட்டு திரட்ட வந்தவர் அசுரர். அசுரர்னா என்ன? சுரபானத்தை குடித்தவன் குடிகாரன் சுரன். சுரன் அல்லாதவன் அசுரன், குடிக்காதவன் அர்த்தம். அசுரன்னா நல்லவன் அர்த்தம். அதுதான் மிக முக்கியம். அதை ஏதோ கெட்டவாறு சொல்லிட்டான். இப்போ உதாரணமாக நடைமுறையில் இந்த தமிழ் சொற்கள் அப்படி உண்டு, தமிழர்கள் அறிஞர்கள் நினைப்பார்கள். ஒரே நாற்றம் அடிக்குதுங்க அம்மா. ஆனால் நாற்றம்ங்கிறதுக்கு அகராதி பொருள் எடுத்து பாருங்கள், வாசனைன்னு தான் அர்த்தம். ஆக அதனால தான் முதல்ல சொல்லுவான் துர்நாற்றம்னு சொல்லுவான், கெட்ட வாசனை அப்படின்னு அர்த்தம் துர்நாற்றம்ங்கிற வார்த்தைக்கு இருந்தால். ஆகவே தான் இந்த சொல்லை பயன்படுத்துவார் நரகாசுரன். அதுதான் ஒரு எப்படி அவர்களை அடிமைப்படுத்தினார்கள், எப்படி நம்மை கொச்சைப்படுத்தினார்கள், எப்படி நம்மை வீழ்த்தினார்கள் என்பதற்கு அடையாளம் என்று சொல்லக்கூடிய அதை கணேசனார் அவர்கள் நூற்றாண்டு விழா நாயகர் அவர்கள் சிறப்பாக செய்தார். மிக முக்கியமானது. அதே மாதிரி அவருக்கு நூற்றாண்டு கொண்டாடுறப்ப பெரியாருக்கு நூற்றாண்டு வர்றதுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்தான் தனி அதிகாரியாக இருந்து சிறப்பாக அதை செய்து ஒரு வரலாற்று முக்கியத்துவத்தை பெற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானவர். எனவே இந்த மலர் ஒரு நல்ல அளவிற்கு பதிவை உருவாக்கி இருக்கிற மலர் என்பது மட்டுமல்ல, இது ரொம்ப இயக்க திராவிட இயக்கத்தினுடைய பல செய்திகள் ஆய்வுக்கு இது ஒரு நல்ல ஆவணமாகவும் தயாரித்திருக்கிறார்கள். இது நமக்காக மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தினுடைய கதை என்று நினைக்காதீர்கள். ஒரு இயக்கத்தினுடைய வரலாறு, ஒரு பண்பாட்டினுடைய படையெடுப்பு எப்படியெல்லாம் நடந்ததுங்கிறத வரலாற்றை தெரிந்து கொள்ளணும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். ஐயா பூவராகனார் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் அதை பற்றி சொன்னார். விடுதலைக்கு சந்தா கட்டுவாங்க, அதை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவரே அந்த பேட்டியில் சுயமரியாதை சுடரொளி சிதம்பரம் ரிஜிஸ்ட்ரார் பூவராகன் அவர்கள் தம் கைப்பட எழுதிய வரலாற்று நிகழ்வுகள் அப்படின்ற போற்ற அந்த கட்டுரையில் இருக்கிற ஒரு செய்தியை இன்றைய இளைய தலைமுறை தெரிந்து கொள்ளணும். ஏன் நம்ம கொள்கையை விட்டு ரொம்ப தூரம் போகிறோம், சில நேரங்களில் சமரசம் பண்ணிக்கொள்கிறோம் அரசியல் காரணமாக என்னெல்லாம் ஐயா திருநாவுக்கரசு போன்ற ஆய்வாளர்கள் வருத்தப்பட்டார் அல்லவா, அதுக்கெல்லாம் அடித்தளம் எங்கே இருக்குது அப்படின்னு நினைத்து பாருங்கள். என்ன செய்யணும்னு அந்த காலத்தில் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி மாதிரி தாராளமாக இல்லை, விடுதலை பேப்பர் கையில் இருந்தாலே வேலைக்கு நோட்டீஸ் கொடுத்துருவான். அது மாதிரி எத்தனையோ காவல்துறைக்காரர்கள் எழுந்திருக்கிறார்கள் மிகப்பெரிய அளவுக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன சம்பவம் நடக்குதுன்னு பாருங்கள். இந்த குடும்பம் எப்படிப்பட்டது, ஏன் நூற்றாண்டு விழாவுக்குரிய நாயகர்களாக இருப்பது அவர்களுக்காக அல்ல, இந்த சமுதாயத்தை திருத்துவதற்காக என்ற அளவிற்கு இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். குடியரசு வார வார இதழ்களையும் குடியரசு பதிப்பக வெளியீடுகளையும் படிக்கத் தொடங்கிய நாள் முதலே பெரியாரின் கொள்கைகளும் அவர்களின் கருத்துக்களும் என் உள்ளத்தை கலக்கி உள்ளத்தை கலக்கி அவர் வார்த்தையை பாருங்க, கலக்கி கடைசியில் அவர்கள் பால் என்னை ஈர்த்து செய்தன, ஈர்க்க சென்றன. ஐயா பூவராகனார் யார்? நிலவு கணேசன் அவர்களுடைய தந்தையார், மிக முக்கியமாக எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டின் பிற்பகுதியில், நம்மள பல பேர் பிறக்காத காலம், இந்த வரலாற்று சுவடே தெரிந்து கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டின் பிற்பகுதியில் விழுப்புரத்தில் சங்கராச்சாரியார் முகாம் செய்து, அந்த சங்கராச்சாரியாரே விழுப்புரத்தை சார்ந்தவர் தான். அவர் பேர் சாமிநாதன். மிக முக்கியமாக சாமிநாதன் சந்திரசேகரேந்திர சரஸ்வதியாகி பெரியவளாகி, அது மிகப்பெரியவளாகி பெரியவான்னு சொல்கிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்தவர். அவரை பற்றி என்ன நினைக்கிறாங்க பாருங்கள். இந்த பண்பாட்டு படையெடுப்பை பாதுகாப்பு உண்டாக்கும் போது எது வேறு எங்களுக்கு ஒரு நோய் நாடி நோய் முதல் நாடக்கூடிய அளவிற்கு அந்த அந்த தத்துவத்துக்கு இது அடையாளம். இதுதான் மிக முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டின் பிற்பகுதியில் விழுப்புரத்தில் சங்கராச்சாரியார் முகாம் செய்து ஊரை கலங்கடித்து கொண்டிருந்த காலை, அவ்வளோ பெரிய அளவு அந்த ஒட்டகம்லாம் வரும் முன்னால். அவர்களும் அங்கு வந்து ரெண்டு மூன்று பொதுக்கூட்டங்களில் பேசிய போது பேசிய பொழுதுதான் யான் தந்தை பெரியார் அவர்களை முதன் முதலாக கேட்டு மகிழ்ந்தேன். சங்கராச்சாரியார் போனால் பின்னால் பெரியார் போவார் அங்கே. அப்படி சுயமரியாதை இயக்கம் அப்படி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மு இருபத்தி ஒன்பதில் யான் அலுவலக பணியாற்றும் காலை, யார்? பூவராகனார், பகல் பதினோரு மணிக்கு கேள்வியுற்றேன். பெரியார் மனம் மணம்பூண்டி மணம்பூண்டிங்கிற ஊர் திருக்கோயிலூர் பக்கத்தில் பெரியார் மணம்பூண்டி குமாரசாமியாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி கலந்து கொள்ள பெரியார் அவர்கள் வருவதாக. உடனே என் நண்பர்களுக்கு செய்தி அனுப்பினேன், மாலை பொதுக்கூட்டம் போட வேண்டும் என்று. அதன்படி மாலையில் பெண்ணையாற்றங்கரையில் மாபெரும் கூட்டம் கூடிவிட்டது என்று சொல்லி அவ்வூர் வழக்கறிஞர் செய்த சூழ்ச்சியையும் மீறி இரவு பத்து மணி வரை அமைதியாக தன் கருத்துக்களை அள்ளி வீசினார்கள். ஆற்றங்கரையில் உட்கார்ந்து சூழ்ச்சி செய்த வழக்கறிஞர்களும் கேட்டுவிட்டு சென்றார்கள். இதுதான் என்னுடைய முதல் நேரடி தொடர்பு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சிதம்பரத்தில் இந்திய எதிர்ப்பு படை வரவேற்பு, எதிர்ப்பு கூட்டம் முதலியன என் முயற்சியில் நண்பருடைய துணையாக நடை வந்தது என்று சொல்லி, அவ்வாறு இருந்தபொழுதுதான் பெரியார் அவர்களுக்கு எழுதி முன்பணமின்றி, அதுதான் வேடிக்கை, எக்ஸம்ஷன், முன்பணமின்றி என் பொறுப்பில் ஒரு மாறுதலின் பேரில் விடுதலை ஏஜென்ட் எடுத்து தொண்ணூற்றி ரெண்டு இதழ் வரையிலே விற்பனை உயர்த்தியதற்கு திரு கல்யாண சுந்தர முதலியார் அவர்களது வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் கல்யாண சுந்தர முதலியாருங்கிறது யாருன்னா மணவழகனார் என்று பிறகு அறிவிக்கப்பட்ட பேராசிரியருடைய தந்தையார். ஆகவே எவ்வளவு பெரிய வரலாற்று செய்திகள் இணைந்திருக்கின்றன. எனவே தான் ஒரு வரலாற்று பெருமைக்குரிய ஒரு அற்புதமான ஒரு இயக்க நிகழ்வு, ஒரு தனிப்பட்ட குடும்பம் என்ற முறையிலே இல்லை, நாம் எல்லாரும் சேர்ந்த ஒரு குடும்பம் என்ற அளவிலே தான் அவ்வளவு செய்திகளை செய்து அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பயன்படுத்தி இந்த இயக்கம் எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறது என்பதை எட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் நம்முடைய நூலில் இந்த பாராட்ட வேண்டிய நூலை பற்றி ஒரே வார்த்தை சொல்லணும்னா, பெரியார் உலக பெரியார் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் வேணும்னா இந்த ஒரு நூல் போதும், மிக முக்கியமாக. ஏன்னா தந்தை பெரியாரை இவர்கள் எந்த கோணத்தில் காட்டியிருக்கிறார்னா, மனித உரிமை காவலர், மனித உரிமை காவலர். மனித உரிமைங்கிறதுக்கு அது நமக்கு மட்டும் பொருந்தது அல்ல, ஒரு நாட்டுக்கு மட்டும் ஒரு இனத்துக்கு மட்டும் பொருந்ததல்ல, மனித குலத்துக்கே பொருந்தியது. மனித உரிமை ஒரு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கும். ஜாதி தீண்டாமை நமக்கு இங்கே அனைத்து சாதி நடிச்சது நமக்கு. ஆனால் அங்கே இன்னொருத்தருக்கு இன்னமும் நிறபேதம், இன்னமும் கருப்பன் வெள்ளையன் என்று இருக்கலாம். இன்னொரு இடத்துல பெண் ஆண் பேதம் அந்த நிலையில் இருக்கலாம். எனவே தான் இந்த அற்புதமான ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வந்து இவ்வளவு நீண்ட நேரம் சிறப்பான அளவிற்கு அமர்ந்து இருந்து கேட்டதுக்காக நன்றி தெரிவித்து, இந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அருமை நம்முடைய சில புத்தக எழுத்தாளராக இருக்கக்கூடிய எங்களால் உருவாக்கப்பட்டாலும் மிகப்பெரிய அளவுக்கு பெருமையோடு இருக்கார். இன்றைக்கி இந்த இயக்கத்துக்கு ஒரு அற்புதமான சொத்துக்கள் உண்டுன்னு சொன்னால் சுந்த நம்முடைய சந்திரசேகரன் மாதிரி இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இந்த இயக்க உணர்வுக்கு அப்பாற்பட்ட பல பேர் இருக்காங்க. பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயக்கத்தினால உத்தியோகத்துக்கு பயன்பட்டிருப்பாங்க. அப்போ ஒருவர் சொன்னார், ஒரு நம்மோட இருந்தவரையை பற்றி சொல்லும்போது தந்தை பெரியார் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, அவர் வந்து அடிக்கடி ஐயாவோட இருந்து பயன்பட்டிருக்கிற ஐயாவுக்கு நெருக்கமான குடும்பம்னு விளம்பரம் வந்தது. அப்போ ஒரு பிரச்சனை வந்தது. எல்லாம் இதுவரையில் ஒருத்தர் சொன்னார் பேசும்போது, எல்லாம் செய்கிறாருங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டிய குடும்பம், நீங்கள் அடிக்கடி இங்கே வந்து தங்குறீங்கிறதெல்லாம் பெருமை இருக்குது ஐயாட்ட பார்த்து சொன்னாங்க. ஆனால் அவங்க திருமணங்கள்லாம் நீங்கள் நடத்தி வைக்கிறீங்களே, எல்லாம் சொந்த ஜாதியிலே தானே நடத்தி வைக்கிறாங்க, ஏன் உங்களுடைய கருத்துப்படி சாதி மறுப்பு திருமணம் பண்ணலை அப்படின்னு கேட்டார். அதை மனசில் வச்சுக்கிட்டு ஐயா அந்த திருமணம் நடத்தும் போதே சொன்னார். அவர்கிட்ட பார்த்து, பல பேர் எனக்கு இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் எனக்கு வேண்டியவரே தவிர, பெரியார் சொல்கிறார், எனக்கு வேண்டியவராக நடந்து கொண்டாரே தவிர என் கொள்கைக்கு வேண்டியவராக நடந்து கொள்ளலைன்னார். அதுதான் மிக முக்கியம், ரொம்ப அடிப்படை, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இன்றைக்கி அது இதே பதில் தான் ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதுக்கும் ஒரே பதில் அதுதான். பல பேருக்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள், ஆனால் அவர்கள் கொள்கை தேவைப்படுவதில்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சி எதற்கென்றால் கொள்கை தேவை, அதுதான் முதல் தேவை, பிறகுதான் அவர்கள் தேவை, அதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு தேவை. நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. வந்தவர்கள் அனைவருக்கும் சிறப்பான நன்றி.